அடியே, மரியாதையா சொல்லு, 5 லட்சம் ரூபாவை என்ன பண்ண? அது மொத்தமும் செலவாயிருச்சு போலீஸ்காரம்மா. அடி, எம்புட்டு தைரியம் இருந்தா சொந்த வீட்லயே சொந்த அண்ணனையும் அண்ணியும் ஏமாத்தி 5 லட்சத்தை ஆட்டையை போட்டிருப்ப. உன்னெல்லாம் இப்படி நிக்க வச்சு பேசக்கூடாதுடி. உன்னை இன்னைக்கு வெளுக்கிற வெளுல இனிமே யாரும் இந்த தப்பு பண்ணக்கூடாது. உன்னை ஐயோ அம்மா, என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்ன இப்படி அடிச்சே கொல்றாங்களே, என்ன காப்பாத்துங்க. சொந்த வீட்டுக்கே ரெண்டாகம் பண்றியா? உன்னெல்லாம் கட்டி வச்சு தோலை உரிக்கணும். ஐயோ வேணாம் வேணாம், என் பொண்ணை எப்படியாவது விட்டுருங்க. அட போலீஸ்காரம்மா, உங்க காலில் விழுந்து கதறேன், என் பொண்ணை எப்படியாவது விட்டுருங்களேன். தயவு செஞ்சு என் பொண்ணை விட்டுருங்க. என் பொண்ணு ஒண்ணும் தெரியாத சின்ன பிள்ளை, அவளை இப்படி போட்டு அடிக்காதீங்க. விட்டுருங்க, அவளை விட்டுருங்க.
ஒரு வழியா புருஷனையும் பொண்டாட்டியும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சாச்சு. இப்பதான் வீடு நாடு உருப்படும். சரியா சொன்ன உமா, எம்புட்டு நெஞ்செழுத்தம் அவளுகளுக்கு. நான் சமைச்ச சாப்பாடை எனக்கே தெரியாம கொண்டு போய் என் வீட்டு நகையை ஆட்டையை போட்டவன் கையிலேயே கொடுத்து சாப்பிட வச்சிருப்பா. இவளுக்கு இது பத்தாது, ஜெயிலே ஒரு வருஷம் இல்ல 9 வருஷம் உட்கார வச்சு களி கிண்டி தின்னணும். அப்பதான் இதுங்களுக்குலாம் நல்ல புத்தி வரும். சரியா சொன்னீங்கக்கா. கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா போட்ட அந்த நாத்து, அந்த நாத்தை விட அவ புருஷன் என்ன ஆட்டம் போடுறான். ரெண்டு பேருக்கும் அந்த ஜெயில் தண்டனை தேவைதான். வீட்டுல அடங்காதவங்கள நாட்டுல இருக்கவங்க தான் திருத்தணும்பாங்கல்ல, இதுங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாவது திருந்துதுங்களான்னு பாப்போம்.
ஐயோ விடுங்கடி விடுங்கடி, என் பொண்ணு ஒண்ணும் தெரியாதபடி விடுங்கடி.
என்ன அத்தை இப்படி வேகமா சத்தம் போடுறாங்க? அதான் எனக்கு ஒண்ணும் புரியல. பாம்பு கீம்பு உள்ள பூந்துருச்சா தெரியல, வா போய் பாப்போம்.
போலீஸ்காரம்மா, என் பொண்ணை விட்டுடுங்க, அவ ஒண்ணும் தெரியாத பச்சை மண்ணு. எல்லாம் இவளுக்கு தான், இவளுக்கு தான் என் பொண்ணை ஏமாத்தி இப்படி ஜெயிலுக்கு அனுப்பிட்டாளுங்க.
இத்த என்ன ஆச்சு உங்களுக்கு?
போலீஸ்காரம்மா விட்டுருங்க.
இத்த நீங்க வீட்டுல தான் இருக்கீங்க, கண்ணை திறந்து பாருங்க.
ஆமா, நான் வீட்டுல தான் இருக்கேன்.
இது போலீஸ் ஸ்டேஷன் இல்ல நம்ம வீடு. அத்தை, நாத்து போனதுல இருந்தே ஒரு மார்க்கமா தான் இருக்காங்க. பேசாம நாத்தோட சேர்த்து அத்தையும் உள்ள அனுப்பி இருக்கணும் போல.
ஏண்டி சொல்ல மாட்டேன்? இன்னும் சொல்லுவேன், இதுக்கு மேலேயும் சொல்லுவேன். எல்லாம் உன் வீட்டுக்காரங்க கொடுக்குற இடம். என் பிள்ளையே ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டீங்கல்ல, நீங்களாம் நல்லா இருப்பீங்களாட்டி?
எத்த, உங்க பொண்ணு பண்ணது தப்பு, அதான் ஜெயிலுக்கு போயிருக்கா.
ஆமா, பொல்லா தப்பு. சொந்த வீட்டுல இருந்து ஒரு 5 லட்ச ரூபா பணம் எடுக்கிறது தப்பா? இதெல்லாம் ஒரு குத்தம்னு அவளை லாக்கப்ல வச்சிருக்கீங்க. பாவம் என் பொண்ணு, பாவம் என் பொண்ணு, அங்க எம்பிட்டு கஷ்டப்படுறாளோ. அடி உதவி வாங்கி அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அம்புட்டுக்கும் காரணம் நீங்க தாண்டி.
எத்த, நாங்க ஒண்ணும் காரணம் கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். அவளை தேவையில்லாம வளர்க்க தெரியாம வளர்த்து அவ தப்பு பண்றப்பெல்லாம் சப்போர்ட் பண்ணி பண்ணி இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நிக்குது.
பேசுடி பேசு, கொஞ்சம் நஞ்சம் பேச பேசுற, பேசு பேசு. இன்னும் எம்புட்டு நாள் இந்த பேச்சு பேசுறேன்னு நானும் பொறுத்திருந்து பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். இருங்கடி இருங்க, இன்னும் என் பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வரல. என் பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட மிச்சம் பேசிக்கிறேன். இந்த அலமேலு யாருன்னு இனிமே பாப்பீங்க. நீங்க இல்லைன்னா என் பொண்ணை வெளியில கூட்டிட்டு வர எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? நான் அவளை எப்படி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க.
இந்த கிழவி திருந்தவே திருந்தாதா? என்னமோ பண்ணட்டும். இந்த கிழவியும் திருந்தாது, அந்த நாத்தும் திருந்தாது.
முன்ன பின்ன செத்தாதான் சுடுகாடு தெரியும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது மாதிரி தான் என் கதை. வயசு இம்புட்டாயும் ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷன் வாசல் மிதிச்சதில்ல. ஒண்ணுக்கு ரெண்டு வீட்டு கட்டிட்டு வந்தனே, அந்த எருமைங்களால வந்தது. இன்னைக்கு இப்படி போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வந்து நிக்கணும்னு தலையெழுத்து. இருக்கட்டும் இருக்கட்டும், முதல்ல என் பொண்ணை வெளியில கூட்டிட்டு வந்துட்டு இவர்களை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கிறேன். பாவம் என் பொண்ணு உள்ள அடியும் உதையும் வாங்கிட்டு இருக்கா போல. என்னையா அந்த ஆளும் அந்த அம்மாவும் என்ன சொல்லுதாங்க? பணத்தை தராங்களா இல்லையாம்மா? ஏம்மா நீங்க வேற, சரியான திருட்டு கும்பலா இருக்கும் போல. ஜெயிலுக்கு வந்தோன்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம எனக்கு என்னன்னு ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டு பிரியாணி இல்லையா முட்டை இல்லையான்னு நமக்கே ஹோட்டல் மெனு சொல்லிட்டு இருக்குங்க. என்னையா சொல்ற? ஆமாம்மா, இதுங்க லேசுப்பட்ட ஆளுங்க மாதிரி தெரியலையே, நிறைய பல கிரிமினல் வேலையும் பார்த்துருக்கும் போலயே. அப்படியா? பாரியா, நம்ம தலையில வந்து விடிகிற கேஸெல்லாம் இப்படியே இருக்கு. ச்சே, அந்த பொம்பளை கூட கொஞ்சம் பயந்து கேந்து ஏதோ பேசுதுமா. அவனுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை. என்னமோ மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு வந்த மாதிரி நல்லா கால் மேல கால் போட்டு ஒய்யாரமா படுத்துக்கிட்டு கிடக்கான். அவனை இப்படியெல்லாம் கேட்டா சரிப்பட்டு வராது, நம்ம ஸ்டைல்ல கேட்க வேண்டியதான். போலீஸ்காரம்மா, போலீஸ்காரம்மா, ஓ யாருன்னு பாரு. போலீஸ்காரம்மா. ஏம்மா நீ அந்த பொண்ணோட அம்மா தானே? ஆமாம்மா, என் பொண்ணதையும் மாப்பிளையும் தான் நீங்க அரெஸ்ட் பண்ணி இப்போ கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அவங்கள எப்படியாவது விடுதலை பண்ணிருங்கம்மா, நான் என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். அம்மா உங்களுக்கு விஷயம் புரியுதா இல்லையா? அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினாதான் நாங்க அவங்கள ரிலீஸ் பண்ண முடியும். ஏம்மா என் பொண்ணு மேல எந்த தப்பு இல்லம்மா. இவங்க வேணும்னு என் பொண்ணு மேலேயும் மாப்பிள்ளை மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளியிருக்காளுங்க. இல்ல என் பொண்ணு மேல அவர்களுக்கு பொறாம. என்ன வேணா இருக்கட்டுமா, கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, நாங்களும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ அவங்க வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினாதான் நாங்க ரிலீஸ் பண்ண முடியும். இல்லைன்னா எதுனாலும் கோர்ட்டுக்கு போய் தான் பார்க்கணும். போலீஸ்காரம்மா நீங்களே இப்படி நம்பிக்கை இல்லாம பேசக்கூடாது. ஏதாவது பண்ணி என் பொண்ணை விடுதலை பண்ணுங்களேன். அம்மா உங்களுக்கு புரியுதா இல்லையா? நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. முதல்ல உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஆளுங்கள்ட்ட போய் சொல்லுங்க கேஸை வாபஸ் வாங்க சொல்லி. எங்கள் கையில் எதுவுமே இல்லை, எல்லாம் உங்கள் கையில தான் இருக்கு. சரியா? சரி, நீங்கள் சொல்றது எனக்கு புரியுது. நான் போய் அவளுக்கு கையில் காலில் உளுந்தாவது எப்படியாவது கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் நான் அவர்கிட்ட பார்க்கலாமாய்யா? பெத்த மனசு பதறுதுமா, ஒரே ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன். சரி சரி போங்க, பார்த்துட்டு 5 நிமிஷத்துல கிளம்பிடணும். ஆ சரிம்மா சரி. ஆ அப்போ வாங்கம்மா. கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு போட்டி போடலாமா, ஓட்டி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா? யோ உனக்கெல்லாம் கொஞ்சமாவது வருத்தம் இருக்காயா? ஏமா டார்லிங் என்ன ஆச்சு, ஏன் இப்படி சோகமா இருக்க? இங்க பாரு, டார்லிங் கீர்லிங்னு கல்ல கொண்டு எரிஞ்சு போடுவேன் பாத்துக்க. ஜெயில் ஆச்சுன்னு பாத்துட்டு இருக்கேன். எங்க எப்படி இருக்கும்? நானே இதுக்கு முன்னாடி ஜெயில் வாசப்படியை கூட மிதிச்சது இல்லையா? உன்னால வந்து லாக்கப்புக்குள்ள இருக்கேன். சரி சரி விடு, இதெல்லாம் நமக்கு பெருமை தானே. ஹிஸ்டரி பேசும். ஆமா ஆமா, பெரிய ஹிஸ்டரி பேசுது. இவர் அப்படியே சுதந்திர போராட்ட தியாகி, விடுதலை போராட்டத்துக்கு போராடிட்டு வந்து ஜெயிலில் இருக்காரு. நாளை பின்ன இதை புத்தகத்தை படிச்சு பயன்பெற போறாங்க. நம்ம ரெண்டு பேரும் திருட்டுத்தனம் பண்ணி லாக்கப்புக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டு கிடக்கோம். உனக்கு இங்கே பாட்டு கேக்குதா? அட நிம்மி, நீ வேற.
நானே வெளியில வீடு இல்லாம தங்க இடம் இல்லாம கொசு கடியில படுத்துக்கிட்டு கிடந்தேன் வெட்ட வெளியில. இதோ இப்போ நமக்கு லாக்கப்னு சொல்லி ஒரு ரூம் கொடுத்து படுக்க டேபிளும் கொடுக்குறாங்க. மூணு வேளை சோறு தண்ணி கூட கொடுத்துட்றாங்களே, அப்புறம் என்ன சொல்லு? கழுத கழுத. அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி வேற தருவாங்களாமே, ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி. இதெல்லாம் எங்க கிடைக்கும் சொல்லு? ஜெயிலில் இதெல்லாம் கிடைக்குதுன்னா நல்லது தானே. கழுத கழுத, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைங்கிற மாதிரி உன் புத்தியை மாற்றவே முடியாதியா? உன்னை போய் என் தலையில கட்டி வச்சாங்கல்ல, என் ஆத்தால சொல்லணும். பேசாம நான் பாட்டுக்கு என் வீட்லயே இருந்திருப்பேன். தேவையில்லாம உனக்கு சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லி இப்படி வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். தேவையா எனக்கு இதெல்லாம்? எக்கேட கெட்டு தொலைன்னு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். அப்பயே அம்மா சொன்னுச்சு, நான் தான் கேட்கல. சோறு கொண்டு போய் கொடுக்குறேன், குழம்பு கொண்டு போய் கொடுக்குறேன்னு இப்படி வந்து கம்பி எண்ணிட்டு இருக்கேன் உன்னோட சேர்ந்து. ச்சே. அடியே நிம்மி, அம்மா எழுந்திரிமா, அழுவாத அழுவாத. என்ன இவ இம்புட்டு நேரம் நம்மள வறுத்தெடுத்துட்டு இருந்தா, இப்போ ஆத்தால பார்த்தாலும் அழகு நாடகம் போட்டுட்டு இருக்கா. தாய் பாசம்னா இதுதான் போல. அடி நான் பெத்த மகளே, கண்ணை தொடடி. உன்னை இப்படி ஒரு கோலத்துல பாக்குறதுக்கா இம்புட்டு நாள் இந்த உசுர கையில பிடிச்சி வச்சிருக்கேன். ஏம்மா என்னை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருமா, என்னால இந்த ஜெயில கொசு கடியெல்லாம் இருக்க முடியாது. கண்டிப்பாடி உன்னை அம்மா இன்னைக்கே கூட்டிட்டு போயிடுறேன். மாமியாரே என்னையும் கொஞ்சம் அப்படியே கூட்டிட்டு போயிருங்க. எல்லாம் ஒன்ன சொல்லணும், உன்னாலதான் என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை. ச்சே, நல்லா சொல்லுமா, அவருக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கான். அப்ப இவன் இங்கேயே கிடக்கட்டும், நான் என் பொண்ணை மட்டும் கூட்டிட்டு போறேன். மாமியாரே மெயின் அக்யூஸே உங்க பொண்ணு தான். அவ தான் வீட்டில் இருக்க நகையே திருடிட்டு வந்தது, நான் இல்லை. அவளை விடுதலை பண்ணா என்னையும் சேர்த்து தான் பண்ணி ஆகணும், தெரிஞ்சுக்கோங்க. உங்கள்ட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? ச்சே எம்மா, நீ முதல்ல கண்ணை தொடடி, தைரியமா இரு. நான் இங்கே தானே இருக்கேன், எப்படியாவது உன்னை வெளியே எடுத்துருவேன். ப்ளீஸ்மா, என்னை வெளியே மட்டும் எடுத்துரு, உனக்கு புண்ணியமா போகும். சரி சரி, எப்படியாவது உன்னை வெளியே எடுக்கிறேன். யார் கையில காலில் விழுந்தாவது உன்னை வெளியே கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு. முதல்ல கண்ணை தொட, தைரியமா இரு. ம் சரிம்மா. அடியே நான் இப்போ போறேன், போயிட்டு சீக்கிரமா திரும்பி வந்துருவேன். உன்னை இன்னைக்கு நைட்டுக்குள்ள வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேன், தைரியமா இரு. ஆ சரிம்மா. ம் தைரியமா இரு. என்ன மணி 5 ஆச்சு, இன்னும் இந்த பால் ஊத்துற பையன் வரலையே. பால் வந்து காபி போட்டு குடிக்கலன்னு பார்த்தா நேரத்துக்கு வரமாட்டான். இவன் இஷ்டத்துக்கு வந்து பாலை ஊற்றிட்டு போவான். ஆனால் 1ஆம் தேதி ஆனால் மட்டும் காசை கொடுங்கன்னு தானு வந்து நிற்பான். வரட்டும் இந்த வாட்டி என்ன ஏதுன்னு கேட்டு விட்டுறேன். தலைவரையா, தலைவரையா, யாருமா அது? அடியே சுக்கு, நான் தான் அலமேலு. அடியே அலமேலு, உள்ள வாட்டி. எதுக்கு வாசலே நிற்கிறவ, உள்ள வா. ம் அலமேலு, என்ன இது வாசல்ல என்ன கூப்பிடுற பழக்கம்? இது உன் வீடு மாதிரிடி, நீ பாட்டுக்கு உள்ள கிளம்பி வர வேண்டியதானே. தலைவரையா இல்ல இருக்காரே, உள்ளதா இருக்காரு. என்னடி முகம்லாம் ஒரே வாட்டமா இருக்கு, நீ அவரை வர சொல்லு. என் மாமா நான் வரேன்டி. என்னடி யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. நீ பாட்டுக்கு பேசாத. அடடே அலமேலு, வாமா வாமா, வந்து உட்காரு. இல்ல இருக்கட்டும் ஐயா, போய் அலமேலுக்கு கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துட்டு வா. இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். ஏ என்னாச்சு, குரலே ஒரு மாதிரி இருக்கு, ஏதோ தடுமாற்றம் தெரியுதே, முகம் வேற கொஞ்சம் வாட்டமா இருக்கு. அதான் நானும் கேட்கறேன், ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறா. சொல்லுமா என்ன விஷயம்? ஐயா ஐயோ அலமேலு என்னாச்சு, ஏன் இப்படி அழுகுற? அலமேலு என்னடி இது, திடீர்னு இப்படி வந்து அழுகுற, என்னாச்சு? அடி என்னன்னு சொல்லு, எனக்கு மனசு கிடந்து தவியா தவிக்குது. நான் என்னத்த சொல்ல, இவன் நடந்ததை சொல்லுமா. என் சொந்த கதை சொல்லவா, சோக கதை சொல்லவா? அடி நடந்ததை சொல்லிட்டு அழுகுடி. ஐயா உங்களை நம்பிதான் வந்திருக்கேன், நீங்க தான் எப்படியாவது எனக்கு நல்ல வழி காட்டணும். ஏம்மா எதுனாலும் பாத்துக்கலாம், முதல்ல நடந்தது என்னன்னு சொல்லு. பொண்ணையும் மாப்பிளையும் போலீஸ் பிடிச்சிட்டு போச்சியா?
யாரு? நம்ம நிர்மலாவையா? ஆமா. ஏமா என்ன ஆச்சு? ஏன் யார் என்ன செஞ்சது அவளை? யார் அவ மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது? வேற யாரையா கொடுப்பா? அதான் ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் வீட்டுல இருக்காளுகல்ல, என் வீட்டுக்கு வந்த மருமகள்க அவளுக்கு தான் என் பொண்ணு என் வீட்டுல இருக்கிறது பிடிக்காம அவளை ஏதாவது பண்ணி உள்ள தள்ளணும்னு தள்ளிட்டாளுகையா. நீங்க தான் எப்படியாவது பேசி அவளை வெளியே கொண்டு வரணும். அம்மா அலமேலு, அந்த பிள்ளைகளை பத்தி எனக்கு தெரியும், நிர்மலாவை பத்தி எனக்கு தெரியும். முதல்ல நடந்த கதையை விலாவரியா சொல்லு. ஐயா, அன்னைக்கு நீங்க தானே என் பொண்ணை வீட்டுக்குள்ள விட்டீங்க. ஆமா, அதெல்லாம் பழைய கதையாச்சே, அது முடிஞ்சு போச்சே. இப்போ அதே எதுக்கு பேசிக்கிட்டு? இன்னைக்கு நடக்கிற கதையை மட்டும் பேசு. அது ஒன்றும் இல்லையா, அவன் வீட்டுக்கு வந்ததுலேருந்து இவளுக்கு பிடிக்கல, ஏதாவது சொல்லி அவளை திட்டிக்கிட்டே இருந்தாளுங்க. சரி, இப்போ அதுக்கும் போலீஸ்ல கொண்டு போய் கொடுத்ததுக்கு என்ன பிரச்சனை? இல்லையா, என் பொண்ணு பாவம் அப்பாவி, அவ புருஷன் இருக்கால அந்த ஃப்ராடு பையன் கோபாலு, அவன் அவளுக்கு ஃபோனை போட்டு ரொம்ப பசிக்குது சோறு எடுத்துட்டு வான்னு சொல்லியிருக்கான். இவளும் யாருக்கும் தெரியாம அந்த மனுஷனுக்கு சோறை கொண்டு போய் கொடுத்துருக்காயா. ஆமா, அன்னைக்கு காலையே அம்புட்டு தூரம் சொல்லி தானே உன் பொண்ணை உள்ள சேர்த்தான். அவனோட ஒட்டு இருக்கக்கூடாது, உறவு இருக்கக்கூடாது, முக்கியமா அவன் இந்த வீட்டு வாசலை மிதிக்க கூடாதுன்னு. இன்னைக்கு அவன் வீட்டு சோறையே திருட்டுத்தனமா கொண்டு போய் கொடுத்துருக்கா இந்த நிர்மலா. அவ திருந்தவே மாட்டாளாமா? ஐயா, நீங்களும் இப்படி பேசினா எப்படி? அரியா பிள்ளை ஏதோ தெரியாம புருஷன் கேட்கறானே போயிட்டா. அவ ஒரு கூறு கெட்டவ தானே. இந்த புருஷனுக்கு சோறு தண்ணி கொடுக்கணும்னு அவளுக்கு தலையெழுத்து. அதை வேற என் வீட்டு மருமகளுக்கு ரெண்டு பேரும் பார்த்துட்டாளுகையா. பார்த்த கையோட வெளு வெளுன்னு வெளுத்துட்டு, வெளுத்ததோட இல்லாம அவளை போலீஸ்லயும் ஒப்படைச்சிட்டாங்கய்யா. இப்போ என் பொண்ணும் அந்த கோபால பையனும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்கய்யா. ஏமா கேட்குற எனக்கே இம்புட்டு கோவம் வருது, அங்க இருக்க அந்த பிள்ளைங்களுக்கு வராதா? ஐயா, நடந்தது என்னமோ நடந்து போச்சு. ஆயிரம் இருந்தாலும் நம்ம ஊர்ல ஒரு பிரச்சனைனா நம்ம பஞ்சாயத்து பண்ணி தீர்த்துக்கலாம் இல்லையா? குடும்ப விஷயத்துல இப்படி கோர்ட்டு கேஸ்ன்னு இருக்கிறது நல்லாவா இருக்கு? ஏண்டி இதெல்லாம் நீ முன்னமே சொல்லக்கூடாது. உன் பொண்ணை கொஞ்சம் கண்டிச்சு வச்சாதான் என்ன? ஏற்கனவே அவனை வெட்ட வந்தான் காளையன், அப்பயே இவன் தான் குறுக்க வந்து அவனை காப்பாத்தினா. இப்போ மேலும் மேலும் தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தா ஒரு அளவு தாண்டி எல்லாமே புரியுதுடி சுக்கு. இருந்தாலும் இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வர சொல்லு. ஐயா, நீங்க பஞ்சாயத்துல வச்சு என்ன வேணா தண்டனை கொடுங்க, நாங்கள் அதை ஏத்துக்கிறோம். ஆனா இப்படி ஜெயிலில் மட்டும் உட்கார வைக்கிறது நல்லா இல்லையா? நீங்க தான் எப்படியாவது பேசி அவங்கள வெளியில கொண்டு வரணும். ஏமா போலீஸு கேஸுன்னு போனதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? ஐயா, நீங்க அப்படி சொல்லக்கூடாதியா. நீங்க சொன்னா காளையனும் கேட்பா, என் வீட்டில் இருக்க ரெண்டும் கேட்கும். நீங்க தான் வந்து பேசி புரிய வைக்கணும். எதா இருந்தாலும் பஞ்சாயத்துல பேசிக்குவோமையா. சுக்கு, நீயாவது ஒரு வார்த்தை சொல்லுடி. ஏங்க, ஆயிரமே தப்பு பண்ணியிருந்தாலும் இது தொப்புள் கொடி உறவுங்க. அண்ணன் தங்கச்சிக்கு இல்லைன்னு ஆயிடுமா, தங்கச்சிக்கு அண்ணன் இல்லைன்னு ஆயிடுமா? இது கோர்ட்டு கேஸுன்னு போனால் நல்லா வாங்க இருக்கும். நம்மளாம் இருக்கிறப்பவே பஞ்சாயத்துல ஏதாவது தீர்ப்பு சொல்லுவோம். அதை விட்டுட்டு கோர்ட்டுக்கு போனாலும் சரி வராதுங்க. ஊர் உலகம் நாளைக்கு எப்படி பேசும்? தயவு செஞ்சு நீங்கள் தான் என் பொண்ணையும் மாப்பிளையும் காப்பாற்றணும். சரிம்மா, நான் பேசி பார்க்குறேன். ஆனால் கண்டிப்பாக முடியுமான்னு தெரியல. முதல்ல கண்ணை தொட. சரி, நான் போய் உன் வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் பேசுகிறேன். எப்படியாவது உன் பொண்ணையும் மாப்பிளையும் வெளியே வர வைக்க பார்க்குறேன். பஞ்சாயத்தில் ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லுவோம். சரியா சரியா, நீங்கள் பஞ்சாயத்தில் என்ன சொன்னாலும் கட்டுப்படுறோம். ம் சுக்கு, நான் சித்த வெளியே போயிட்டு வந்துடுறேன். ம், போயிட்டு வாங்க. வேலு, நீ ஒன்றும் வருத்தப்படாத. அவர் தான் போயிருக்கார்ல, நல்ல பதிலோட தான் வருவார். நீ தைரியமா இரு. ம் சரிடி சுக்கு. சரி சரி, நீங்கள் உட்காரு, நான் போய் உனக்கு குடிக்க ஒரு சும்மா தண்ணி எடுத்துட்டு வரேன். ம் கடவுளே, எப்படியாவது என் பொண்ணை வெளியே கூட்டிட்டு வந்துரு. என் பொண்ணால இந்த கொசுக்கடியெல்லாம் இருக்க முடியாது.